ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூட நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பணியாரம் எப்படி செய்யறதுன்னு தான். அதுக்கு வந்து தாளிப்புக்கு தேவையான பொருள் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா மே சீரகம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் போடுறதுனால பணியாரம் வந்து நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ஏழு எட்டு கிள்ளி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள் வந்து உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு நான் ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உ உளுந்தம் பருப்பு கடலப்பருப்பு மிக்ஸ் ஆனதும் நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். பொன்னிறமாக கலர் மாறிடுச்சு, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சீரகம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் மிளகாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கிக்கலாம். இதோட வந்து தூளுப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டூ மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுங்க, நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வதக்கியாச்சு. வாங்க நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டாச்சு. வாங்க இப்போ பணியார கல்லில் பணியாரம் சுடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பணியார சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டோம்னா தான் பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சட்டிலையும் எண்ணெய் ஒன்று வச்சு வாங்க இப்போ மாவு ஊற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா குழிலையும் பணியாரம் ஊற்றியாச்சு. வாங்க இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுக்குவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான குழிப்பணியாரம், அதாவது கார குழிப்பணியாரம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கெல்லாம் இந்த சில்லுன்னு குளிருக்கு குழிப்பணியாரம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.